என்ன பண்ணுறீங்க?
மாட்டுக்கு வந்து புல் வெட்டிகிட்டு இருக்குங்க, தீவன புல். இது வந்து கோஃபோர்லேயே வந்து பச்சை ரகம்னு சொல்லுவாங்க. இந்த தண்டு வந்து நல்லா பச்சையாகவே இருக்கும். இது வந்து கோஃபரோட 2 மடங்கு எளிய சீக்கிரம் வளரக்கூடியது. இது வந்து கோஃபோர் ரகங்க. இது வந்து தூர் அதிகமாக கட்டி வரும், அதிக பயிர் வரும், எடை பயிர் அதிகமாக வரும். நாம் ஒரு 2 தூர் வெட்டி எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆள் எடுக்கிற அளவுக்கு வெயிட் ஒரு 20-25 கிலோ வந்துடும். ஆனால் இந்த ரகம் வந்து பாருங்கள் எவ்வளோ சீக்கிரம் வளரக்கூடியது. இதோட இது 2 மடங்கு வளர்ந்துடும். ஆனால் இது வந்து கொஞ்சம் எடை பயிர் வந்து கம்மியாக தான் வரும். ஆனாலும் சீக்கிரம் வளரக்கூடிய ஒன்று. இப்போ வந்து கோஃபோர் வந்து நிறைய பகுதியில் கிடைக்கிறதில்ல. அதனால் எனக்கு இந்த ரகம் கிடைச்சிது. இது வச்சு பாருங்கள், 2 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலும் நான் எதுவும் இது வந்து கால் மாற்றுறதோ மண் அணைக்கிறதோ எதுவும் செய்யலை. பட் இருந்தாலும் இது வந்துகிட்டே இருக்குது. இதனுடைய இடப்பயிர் அதிகமாக தலையாத கொஞ்சம் எல்லாம் பட்டு போகுது அப்படிங்கிற காரணத்தினால நான் என்ன பண்ணியிருக்கேன் பாருங்கள், பக்கத்தில் இது மாதிரி கால் மாற்றி விட்ருக்கேன். கால் மாற்றி மண் அணைச்சோம் அப்படின்னா கொஞ்சம் எருவு நல்லா சத்தான எருவு கொட்டணுங்க. மாட்டு சாணங்கள் அல்லது இயற்கை உரங்கள் இதை ஏதோ ஒன்று நம்ம அதில் கொட்டி வளர்த்தோம் அப்படின்னா அதிகப்படியான தீவனப்புல் மகசூல் நம்ம என்னால் எடுக்க முடியும். இது நல்லா ஒரு பெரும் தூரம் கட்டி வரும். நம்மளுக்கு குறைவான ஒரு இடத்துல அதிக சாகுபடி செய்யக்கூடிய, அதிக மகசூல் கிடைக்கக்கூடிய ஒரு பயிராக இந்த பயிர் இருக்குது. இந்த பயிரினுடைய விதை உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மகிட்ட எப்பவும் அவைலபிளாக இருந்துகிட்டே இருக்குது. இதே போல் நம்ம சேனல் புதுசாக ஆரம்பிக்கப்பட்டது. இது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச வீடியோ இருக்குன்னு நான் நம்புகிறேன். நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.